கிரித்து ஆனந்தனிட்ட வந்தால் நீங்கள் கன பொலிசிபிலிட்டி இருக்கு. கொண்டு வந்து நீங்கள் இப்போ பே பண்ணுறதுல நாங்கள் கதைச்சு பேசிக்கலாம், எங்கடாக்களுக்கு கதைச்சு பேசிக்கலாம் தானே. அதுக்கு பிறகு சாமானம் வந்து இப்போ நான் கிட்டத்தட்ட வேற எடுத்தது 5 வருஷமா எடுத்த ஃப்ரீக்கோ இப்போ ஓடிக்கொண்டு தான் இருக்கு.
அதுதான் வேணும். ஏனெண்டா எங்கட ஆக்கள் ஒரு மனநிலை கொண்டு வச்சுட்டீங்கண்டா, இந்த இடத்த மூணு பிளக்க கழட்டியாச்சு, வண்டியில் ரொட்டி அங்கே விட்டாச்சு, இல்லை வண்டி இல்லாட்டி கூட தூக்கி மற்ற பக்கத்தால் திருப்பி வச்சாச்சு. ஏன்னா இது பெரிய கெவிலஸ் தான், இது பாரம் இல்லை, கெவிலஸ் தான். அப்போ இது இங்கே முதல் முதல் பார்க்குறேன். இது யூகேல உள்ள நீங்கள் உங்களுக்கு வேணுமென்றாலும் எடுக்கலாம், யூரோப்பில் உள்ள நீங்கள் உங்களுக்கு வேணுமென்றாலும் எடுக்கலாம். நான் சொல்கிறேன், நம்பி வாங்க. என்ன நீங்கள் நம்பினீங்கன்னா ஆனந்தன் இந்த கிரித் பிராண்டை நீங்கள் நம்பலாம். அப்போ நீங்கள் கேட்கக்கூடாது.
கடையில் இருக்கிற ஃப்ரீக்கோ முழுக்க இங்கே கிரித்தில் எடுத்த ஃப்ரீக்கோ தான். இப்போ என்ன செய்ய போறோம்னு சொன்னால், இப்போ ஃப்ரீக்கோ திருப்பி எடுக்கணும்னு சொன்னால் ஃப்ரிட்ஜ்.
ஃப்ரீக்கோன்னா ஃப்ரிட்ஜா? எனக்கு ஏழரை சனி எந்த ஏழரை சனி உச்சியில் ஏறின ஊர் புதுக்குடியிருப்பு. சாரி, ஏழரை சனி ஜென்ம சனி ஞாபகம் மாறின ஊர் எனக்கு. அண்ணன் சிரிக்கிறார். அண்ணன் என்ன சொந்த காலிதான தெரியல. Keddiye kili உதுகும் ஒரு கதையண்டு. முதல் முதலா எங்கட ஸ்ரீதேவியோட பிரான்ஸுக்கு வந்துக்கிறேன். இன்றைக்கு 1ஆம் தேதி 2ஆம் மாதம் 2026ஆம் ஆண்டு ஸ்ரீதேவியில் தனியாக வலிக்கிட்டு வந்திருக்கிறேன் பிரான்ஸுக்கு ஒரு வேறு அலுவலாக வந்த இடத்துல. இந்த காணொலியை நான் ஏன் செய்கிறேன்னா, இது மூன்றாவது காணொளி செய்கிறேன். அப்படியே இங்கே பாருங்க, இந்த பிராண்டுக்கு பேர் வந்து கிரீத் என்று சொல்லி எங்களுடைய ஈழத்தமிழற்ற ஒரு பிராண்ட், கிரீத் பிராண்டுன்னு சொல்லி ஈழத்தமிழற்ற பிராண்ட். அதுவும் எனக்கு பிடிச்ச என்னோட நல்ல நட்பாக இருக்கிற ஆனந்தன் அண்ணான்னு சொல்லி அவர்கிட்ட தான் அந்த பிராண்ட். ஃப்ரான்ஸில் அல்ல யூரோப்பில் கிரீத் என்ற பிராண்டில் நிறைய ஐட்டம், ஃப்ரிட்ஜ், ஃப்ரீசர், நிறைய ஐட்டங்கள் இருக்குது. ரைஸ் குக்கர்லாம் ஒன் பிராண்ட், தமிழன்ற ஒன் பிராண்ட். அதால் இந்த காணொலியை நான் செய்கிறதுன்ற நோக்கமே தமிழன் என்று சொல்லடா தலை நிமிர்ந்து நில்லடான்றது. ஏனெண்டா ஒரு புலம்பெயர்ந்த வெளிநாடுகளில் வந்து ஃப்ரான்ஸில், அதுவும் ஃப்ரான்ஸில் கால் ஊண்டி இப்படி ஒரு பெரிய பிராண்டை வச்சு அந்த பிராண்டை எங்களோட தமிழ் சமூகத்தில் இல்லை எங்களோட தமிழ் ஆக்களுக்கு பிஸ்னஸ் செய்கிறதுல நான் பெருமை அடைகிறேன். நான் முதல் ரெண்டு வீடியோ சொல்லியிருந்தேன். அந்த ரெண்டு வீடியோவும் பார்த்தாக்களுக்கு தெரியும். இந்த கிரீத்தண்ட பிராண்டில் ரைஸ் குக்கர் நாங்கள் எல்லாம் முந்தி பார்த்துருப்போம், வேறு வேறு பனசோனிக் அப்படி பெரிய பெரிய பிராண்டில் பார்த்து நாங்கள். எங்களோட தமிழ் பிராண்ட் கிரீத். நீங்கள் யூரோப்பில் யூகேல இருந்தீங்கன்னு சொன்னால் கிரீத் என்ற பிராண்ட் எங்களோட தமிழ் முதலாளி, அதுவும் ஆனந்தன் என்ற பிராண்ட் தான். நீங்கள் நம்பி வாங்கலாம். ஏனெண்டா எங்களோட வீட்டில் ஸ்டில் நான் சோறு போடுற ரைஸ் குக்கர் இதுதான். போன முறை வரும்போது இங்கே வாங்கிட்டு போனான். இப்போயும் என்கிட்ட கிட்டத்தட்ட நியர்லி 6-7 மாதமாக வச்சு யூஸ் பண்ணுறேன். நல்ல நல்ல பிராண்ட் ரைஸ் குக்கர். அதே போல் இங்கே பார்த்தீங்கன்னா இந்த சில்லர், அதாவது ஃப்ரிட்ஜ் ஐட்டங்கள், ஃப்ரீசர் ஐட்டங்கள், அது ஒன் பிராண்ட் பார்த்தீங்கன்னே கிரீட்.
இதில் என்ன ஸ்பெஷலண்டா, நவநாகரிக உலகத்துக்கு ஏற்ற மாதிரி உள்ளுக்கெல்லாம் வந்து சாஃப்ட் ட்ரிங்க்ஸ் எல்லாம் அப்படியே செல்ஃப் செல்ஃபாக அடுக்கி இருக்குது. அடுக்கி வைக்கலாம். இங்கே பாருங்க, இப்படி உள்ளுக்கு செல்ஃப் எல்லாம் அடுக்கி இருக்கும், அழகாக இருக்கும். லைட்டையும் போட்டு விட்டா அந்த மாதிரி இருக்கும். அப்படியே உதாரணத்தை கொண்டு காட்டுறேன் பாருங்க. இதை பாருங்க, எப்படி இருக்குன்னு பாருங்க. எவ்வளோ அழகாகவும் எவ்வளோ இதாகவும் இருக்குது. மேலுக்கு நீங்கள் ஏதாவது ஃபோட்டோஸ் எதுவும் போட போகிறீங்கன்னா, ஏதாவது போட போகிறீங்கன்னா கூட இதில் போட்டுக்கொள்ளலாம். மற்றது சில்ல இதில் என்ன மெயின்டா, இதில் மெயின் திங் என்னண்டா, இந்த டோர் உள்ளதால் உங்களோட கரண்ட் எக்கனாமிக், நீங்கள் கரண்ட்டை சேவ் பண்ணலாம். இவேட்டை வந்து இந்த <clears throat> trans பலட்டுன்னு சொல்லி இந்த பலட்டில் சாமான்கள் ஏற்றி இறக்குற, இழுத்து கொண்டு போகிறது, மூவ் பண்ணுறதுக்குரிய ஐட்டங்களும் விற்க வச்சுக்கணும். அப்படியே இந்த பக்கம் ஃப்ரீசர்கள் இருக்குது. நான் அங்கால வடிவாக காட்டுறேன், டீப்பாக காட்டுறேன் எப்படின்ட்டு. இது சில இடங்களில் வந்து ஒரு சின்ன இடம் தான் இருக்குது, இருக்கும். அதில் ஃப்ரிட்ஜும் தேவைப்படும், ஃப்ரீசரும் தேவைப்படும். அப்படியான ஆட்களுக்கு இது கீழுக்கு வந்து ஃப்ரீசர், மேலுக்கு வந்து சில்லர் ஃப்ரிட்ஜ். அப்போ கீழுக்கு நீங்கள் ஃப்ரீசர் சாமான் அடுக்கலாம், மேலுக்கு சாஃப்ட் ட்ரிங்க்ஸ் அடுக்கலாம். அப்போ அவ்வளவுக்கு ஈஸியாக ஒரு கொஞ்சம் இடத்துக்குள்ளே இருக்கும். அப்படி இஞ்சால வாங்க, விதம் விதமாக ஐஸ்கிரீம் ஃப்ரிட்ஜுகள், சாரி, ஐஸ்கிரீம் ஃப்ரீசர்கள் இருக்குது. எனக்கு பிடிச்சது இந்த ஐட்டம் தான். பாருங்க, ஒரு ஐஸ்கிரீம் கடை வச்சு நடத்த போகிற ஆட்கள் கிட்டத்தட்ட 2, 4, 6, 7, 7, 14 வகையான ஐஸ்கிரீமை கீப் பண்ணலாம். ஒரு வடிவாகவும் வித்தியாசமாகவும் இருக்குது. பாருங்க, எப்படி இருக்குன்னு பாருங்க. இங்கே இதான் மெயினாக. இங்கே பாருங்க, எப்படி இருக்குன்னு பாருங்க. ஃபுல்லாகவே க்ளோஸ் பண்ணலாம். ஃப்ரீசர் அல்லது உங்களுக்கு ஐஸ்கிரீமுக்கு பதிலாக வேறு எதுவும் வச்சு செய்யலாம், செய்ய போகிறீங்க, கேக்குகள் அப்படி செய்ய போகிறீங்கன்னா கூட வச்சு செய்யலாம். அழகாக இருக்குது. அப்படியே இங்கே பாருங்க, இது வந்து இந்த என்ன சாமான், ஐஸ்கிரீம் மிஷின் தானே, ஐஸ்கிரீம் மிஷின் இருக்குது. ரெண்டு ஐஸ்கிரீம் மிஷின் இருக்குது. நீங்கள் ஒரு புதுசாக பிஸ்னஸ் தொடங்குறாக்கள் இல்லை சின்ன யூனிட்டுக்குள்ள சம்மர் காலத்தில் ஒரு ஐஸ்கிரீம் விற்க போகிறோம், கொள்ள போகிறோம்னு சொல்லி ஐடியா வச்சுருந்தீங்கன்னா, இங்கே பாருங்கள், இப்படி ஒன்றும் வாங்கி இப்படி ஒரு மிஷினும் வாங்கி ஐஸ்கிரீம் பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணலாம். இந்த மில்க் ஷேக்கில் அடிக்கிற விஷயங்கள் அதில் ஸ்டார்ட் பண்ணலாம். யூரோப்பில் அதே மாதிரி நீங்கள் யூகேல இருக்கிற நீங்கள் கூட உங்களுக்கு தேவை ஃப்ரிட்ஜ் தேவை, ஃப்ரீசர் தேவைன்னு சொன்னால் கீழுக்கு டீட்டெயில் ஃபோன் நம்பர்ஸ் எல்லாமே போட்டு விட்றேன். அடித்து கதையுங்கோ, இவையில் உங்களுக்கு யூகே கூட டெலிவரி தருவினம். சீப் அண்ட் பெஸ்ட்டாக பொருள் அந்த மாதிரி இருக்கும். அப்படியே இஞ்சால வாங்கும். இஞ்சால இந்த ரெஸ்டாரண்ட்டுக்குரிய ரெஸ்டாரண்ட்டில் யூஸ் பண்ணுற ஃப்ரிட்ஜ், ஃப்ரிட்ஜா ஃப்ரீசரா அது? இதில் ஃப்ரிட்ஜும் இருக்குது, ஃப்ரீசரும் இருக்குது. இது ரெஸ்டாரண்ட் வழியாக யூஸ் பண்ணுவினோம், ஹாஸ்பிட்டல் வழியாக யூஸ் பண்ணுவினோம்.
அந்த வகையான ஃப்ரிட்ஜ் இது, ஃப்ரீசர் இது. மற்றது நார்மல் ஐஸ்கிரீம் ஃப்ரீசர், இதையும் பாருங்க, இதில் இருக்குது. அப்போ எல்லா வகையான, அதாவது நீங்கள் வேர்ல்டில் ஒரு இடத்துல புதுசாக ஒரு புது வகையான ஃப்ரிட்ஜை பார்த்துட்டீங்கள் என்று சொன்னால் அது கண்டிப்பாக இங்கே இருக்குது. ஏனென்றால் அவ்வளவு டெக்னாலஜி. போன முறை நான் வந்து ஒரு 6 மாதத்துக்கு முதல் வந்து பார்த்த நேரம் போட்ட வீடியோட ஒப்படைக்கல, இப்போ புதுசு புதுசாக புது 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 ஐட்டம் எல்லாம் வச்சுக்கணும். இங்கே இதெல்லாம் லைட்டில் ஓ பண்ணி வச்சிங்கன்னா உங்களுக்கு இது வந்து டிஸ்பிளே, இது உங்களுக்கு டிஸ்பிளே. நீங்கள் இதில் எந்த வகையான ஃப்ரிட்ஜோ ஃப்ரீசரோ தேவையோ அதை நீங்கள் காட்டினீங்கன்னா உங்களோட கடைக்கு அவையல் வந்து வாரதுக்கப்பால் அவைய இடத்தை நீங்கள் எந்த இடத்துல செட் பண்ண போகிறீங்கன்னு சொல்லி சொன்னீங்கன்னா அந்த இடத்துல செட் பண்ணி கொண்டு வந்து ஃபிட் பண்ணிட்டு போயிடும். நம்பி சொல்லலாம் தானே? நான் ஃபிட் பண்ணிங்கண்ணே, ஓகே, நம்பி சொல்லலாம். ஃபிட் பண்ணிட்டு போயிடும். இந்த பக்கம் எல்லாம் நார்மல் ஃப்ரீசர்கள் இருக்குது. அதை நான் நார்மலாக ரெண்டமாக காட்டுறேன். ஒரு காலத்தில் அந்த ஃப்ரீசர்ண்டா இப்படித்தான் இருக்கும் ஃப்ரீசர். நாங்கள் பார்த்தா ஃப்ரீசர் இப்படித்தான் இருக்கும். இப்படி திறந்து இதுக்குள்ள ஐஸ்கிரீம் எடுக்கிறதா இருக்கும். இதுதான் அந்த பழைய மாடல் ஃப்ரீசர். அதுவும் அவைட்ட உங்களுக்கு பழைய மாடல் ஃப்ரீசர் பண்ண இருக்குது. அப்படியே இங்கே வாங்க, இங்கே வாங்க. இதுதான் நவநாகரிக உலகத்தில் இப்போ கடைசியாக வந்திருக்கிற ஃப்ரீசர். எப்படின்னு சொன்னால் மேலால் ஃபுல்லாக கண்ணாடி, இந்த சைட்டுக்கும் கண்ணாடி. அதை மீறி இப்போ எல்லா இடங்கள்லையும் பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய சாமான எக்ஸ்ட்ரா எல்லாம் வரும். ஒரு ஃப்ரீசரண்டா இதில் அடுக்கி எக்ஸ்ட்ரா வந்தோன்னா நீங்கள் என்ன செய்வீங்கன்னு சொன்னால் இதை என்ன செய்யலாம் எக்ஸ்ட்ரா வந்துட்டு அது எக்ஸ்ட்ரா கடைக்கு பின்பக்கத்தில் ஒரு எங்கேயோ ஒரு சின்ன ஒரு ஃப்ரீசர் இருக்கும், அதுக்கு வைப்பீங்க. அந்த தேவை இங்கே இல்லை. இந்த ஃப்ரீசரை நீங்கள் வாங்கினீங்கண்டா இதுக்குள்ள ஃபுல் அடுக்கி எக்ஸ்ட்ரா வந்துட்டா இங்கே வாங்க கிட்ட வேணா, இங்கே பாருங்க, ரெண்டு லாட்ஜி அந்த மாதிரி இருக்கு. எக்ஸ்ட்ரா வர ஐட்டத்தை இதுக்குள்ள வச்சு லோட் பண்ணி போட்டு உள்ளுக்கு தள்ளி விட்டீங்கன்னா அவர் கீழே இருப்பார். பிறகு இங்கே இருந்து முடிய முடிய இரண்டலாம். சில பேர் அந்த என்ன சொல்கிறது மல்டி பேக்காக இருக்கும். மல்டி பேக்காக உள்ளதை மேலுக்கு சிங்கிளாக வச்சிருப்பீங்க. மல்டி பேக்காக உள்ளாக்கள் பெருசாக வரணும்னா இதுக்கு வச்சு போட்டு எடுத்து கொடுக்கலாம். அப்படி பெரிய பெரிய ஐட்டங்கள் இங்கே பாருங்க. இதெல்லாம் இவ்வளோ ஒரு வித்தியாசமான ஃப்ரீசர் பாருங்க. இப்படி இப்படி திறந்து ஸ்லைஸ் மாடலில் இப்படி வளமையாக இப்படி தூக்குற மாதிரி வரும். இது மேலுக்கே இப்படி திறந்து போட்டு இதெல்லாம். அப்போ இதே மாதிரி தான் இங்கே. இது என்ன, இது பேட்டரியா எலக்ட்ரிக்கா? இது மிக்கிறது அது ஆ எலக்ட்ரிக்கில் இது மிக்கிறது தான். இது கிட்டத்தட்ட ஃபோக்லி மாதிரி மேலே உயரத்தி சாமான் தூக்கி மேலே ஏற்றி இறக்குறதுக்கு யூஸ் பண்ணிவிடும். இது இஞ்சால இந்த ஐஸ் ஸ்லைஸ் மிஷின் இதுக்குள்ள இது சம்மர் காலத்தில் கடையில் சாதாரண பொட்டி கடைகளில் விட இதை வச்சு அந்த ஸ்லஷ்ஷை ஊற்றி போட்டு கொடுத்தா கப்பில் எடுத்து கொடுப்பினோம். இது யூகேலேயும் இருக்குது. வாங்கோ, இது இவ்வளவும் உங்களுக்கு காட்டியிருக்கிறேன். எல்லா வகையான ஃப்ரிட்ஜ் ஃப்ரீசரும் காட்டியிருக்கிறேன். மற்றது மெயினாக வந்துனண்டா இந்த இவேட்ட உள்ள ஃப்ரீசர் வந்து இவேட்ட உள்ள ஃப்ரீசரில் வந்து இந்த ஐஸ் படியாது. ஐஸ் படியாது. ஏன் படியாதுன்னு சொன்னால் அதுக்கேற்ற மாதிரி இப்போ உள்ள டெக்னாலஜியை யூஸ் பண்ணிக்கிறோம். இதில் உள்ளதெல்லாம் ஃப்ரீசர் எப்படி சொன்னால் நின்று சாமான்கள் எடுக்கக்கூடிய ஃப்ரீசர்கள். வழமையாக நீங்கள் பார்த்ததெல்லாம் இப்படி கீழே. சில சூப்பர் மார்க்கெட்டுகளுக்கு இப்படி நின்று தான் ஃப்ரீசரை பார்த்தீங்கன்னா நின்று சாமான் எடுக்கிற மாதிரி இருக்கும். அப்போ அதுக்கேற்ற மாதிரி செட்டப் பண்ணிக்கணும். ஒன்று யோசிக்கக்கூடாது, என்ன ஆளுன உயரத்தை விட ஃப்ரீசர்ன உயரம் கூட இருக்கல. இது டிஸ்பிளே பண்ணுறதுக்காண்டி கீழுக்கு ஒரு பேஸ்மெண்ட்டை போட்டு உயர்த்தி வச்சிங்கன்னா நீங்கள் எல்லாரும் வந்து வடிவாக பார்த்து உங்களுக்கு பிடிச்ச மாதிரி எடுக்கணுமன்றதான் இந்த நோக்கம். இல்லாட்டிக்கு ஒரு பார்க்கக்குள்ள ஒரு கவர்ச்சி இருக்கணும் இல்லையா? அப்போ அதைத்தான் வடிவாக டிஸ்பிளே பண்ணி செட்டப் பண்ணி வச்சிருக்கிறோம். இதுக்குள்ள இவ்வளவும் ஃப்ரிட்ஜ் அண்ட் ஃப்ரீசர் சம்மந்தமாக இருக்குது. இன்னும் கொஞ்சம் சாமான், உங்களுக்கு தேவையான சாமான், இதில் சிலதெல்லாம் இங்கே எடுக்க இயலாது. இப்படி ஒரு என்ன சொல்கிறது, ஒரு இன்டர்நேஷ்னல் லெவலில் சூப்பர் மார்க்கெட் அடிக்கிறேன்டா என்ன செய்யலாம் என்றெல்லாம் நீங்கள் திங்க் பண்ணுவீங்க. அதை மேலுக்கு அந்த சாமான் இருக்குது. வாங்க மேலுக்கு போய் பார்ப்போம். நான் சொன்னேன் என்னன்னு சொன்னால், இதை பாருங்க. இது வந்து ஒரு சூப்பர் மார்க்கெட்டில் உள்ள ஒரு டில் எப்படி இருக்கணுமோ அந்த செட்டப்பில் இருக்குது. ப்ராப்பர் சூப்பர் மார்க்கெட் டில். இதில் டில் இருக்கும், ஸ்கேன் பண்ணி இங்கே வைக்கிற மாதிரி ப்ராப்பர் டில் மேசை. இந்த இப்படி செட்டப் எல்லாம் இருக்குமென்னு சொன்னால் என்ன சொல்கிறது, சில கடைகளில் நாலு டில் அஞ்சு டில் வச்சிருப்பினோம், திமிருவாங்களே எப்படி தான். இப்படி செட்டப் எல்லாம் இருந்தால் அந்த மாதிரி இருக்கும். பாருங்க, யூரோப்பில் இல்லை, நீங்கள் யூகேக்கு வேணுமெண்டா கூட கீழுக்கு ஃபோன் நம்பரை போட்டிருக்கிறேன், அடித்து கதைங்கோ, உங்களுக்கு டெலிவரி தருவாங்க. ப்ரைஸ்களெல்லாம் அவையோட அடித்து காய்ச்சி தீர்மானிங்கோ. இங்கே பாருங்க, டிஜிட்டல் தராஸ், டிஜிட்டல் தராஸ். அதே மாதிரி இது வந்து இது ஓடுமே. யூகேல டெஸ்கோ, அஸ்டா அதில் உள்ள டில் இப்போ எங்கட தமிழ் கடைகளுக்கும் வரப்போகுது. இங்கே பாருங்க, இதில் பெல்ட் ஓடிக்கொண்டு நின்று. ஆ, ரைட், ஓகே, அது ஓகே, ஓகே, பரவாயில்ல. இந்த பெல்ட்டில் சாமானை வச்சா அங்கே வரும், கவுண்டரில் வரும், அவை எடுத்து ஸ்கேன் பண்ணுற மாதிரி இருக்கும். இப்படி டில் கூட நீங்கள் உங்களோட கடைக்கு செய்யலாம். செய்யலாம்ன்றது மீனிங் என்னென்னா, எங்களோட பிஸ்னஸ்களை ஒரு இன்டர்நேஷ்னல் லெவலில் தமிழ் பிஸ்னஸ்களை கொண்டுடலாம். டில் ஏரியாக்கள் நான் முதல் முதலாக எல்லா எத்தனையோ இடத்துல வீடியோ வச்சிருக்கிறேன். இந்த மாடல் டில் மேசைகளை இங்கே தான் பார்க்குறேன். இந்த இது பாருங்கள், பாஸ்கெட் கொண்டு வந்து வச்சு சாமான் வாங்குறேன். எல்லாமே புதுசு தான். இந்த பொலித்தீனை உரிச்சா புதுசாகவே இருக்கும். அப்படியே அங்கால என்ன வகையான செல்ஃப் வேணுமா, உங்களோட ஷொப்புக்கு தேவையான அவ்வளவு செல்ஃபும் இருக்கும். அவ்வளவு செல்ஃபும் உங்கள்கிட்ட வாங்கலாம், இங்கே வாங்கலாம், கூடைகள் எல்லாமே வாங்கலாம். இங்கே ஒரு தமிழ் அண்ணன் ஒரு ஆள் இங்கே வந்து நிற்கிறார். அவர் இங்கே பிஸ்னஸ் வச்சுக்கிறார். உனக்கு ரெண்டு பேரும் வந்து. அண்ணா வணக்கம். வணக்கம். எப்படி இருக்கீங்க?
நல்ல சுகம்.
என்ன சொல்லுது இந்த பிஸ்னஸ்? இது இந்த இடம் என்ன சொல்லுது?
இடம் வந்து தெரியாது. இது வந்து கிரீத் வந்து பழைய இடம். நாங்கள் செர்ஜி பொந்துவாசன்னா பரிசில் வந்து எத்தாசர்கள் தேவைன்னா இஞ்சான் எல்லாரும் பெறுவினோம். இப்போ நானும் பொந்துவார் தேவை, எத்தாசர் தேவை, ஃப்ரிக்கோ தேவை. அப்போ அடித்து போட்டு எல்லா 7 நாளும் திறக்கலாம்.
நீங்கள் ஃப்ரெஞ்சில் சொல்ல எனக்கு பல்லு கொள்வது நீங்கள்.
ஃப்ரெஞ்சு என்ன சொல்றது? கொந்துவார தமிழ்ல என்ன கேஸ் வேலை கேஸ்ண்டா என்ன இங்கிலீஷ் என்ன உங்களோட இங்கிலீஷ்?
இல்லை, தமிழில் சில்லுகள்.
டில்லுகள் டில்லுகள்.
நீங்கள் புதுசாக கடை போடுறீங்க?
இல்லை, நான் கடை இப்போ 8 வருஷமாக கடைக்கு இருக்கிறோம். மாத்திரம்.
மாற்று கடையை.
கடையை.
நவநாகரிகத்துக்கு கொண்டு போறீங்க, நவநாகரிகத்துக்கு கொண்டு போறீங்களா? பழைய மாடல் சிஸ்டத்தை இப்போ புதுசாக மாத்துறீங்க.
பழைய மாற்றி கொண்டு இருக்கிறோம்.
எனக்கு இந்த விஷயம் இருக்குல்ல, யூகேல எல்லா கடைகளுக்கும் நான் போய் வீடியோ செய்திருக்கிறேன். இப்போ எங்களோட தமிழ் பிஸ்னஸ்களுக்கு இது குறைவு, இப்படி சிஸ்டம் குறைவு. ஆனால் முதல் முதலாக எங்களோட ஒரு தமிழ் ஆள் அது ஆனந்தன்ட்ட இப்படி இருக்கிறது எனக்கு பெரிய இதாக இருக்குது. அதான் நான் யூகேல உள்ள பிஸ்னஸ்காரர் கூட தான் சொன்னான்டா வீடியோ சொல்கிறேன். நீங்கள் உங்களுக்கு தேவையண்டா இவன்ட ஃபோன் அடித்து ஆர்டர் பண்ணலாம், கொண்டு வந்து டெலிவரி தருவினம். கதைங்கோ வித்தியாசமாக இருக்குது.
அதே நேரம் எல்லாம் தானே. இப்போ கொமர்ஸுக்கு இப்போ இங்கே உள்ள ஆட்கள் வந்து கடையண்டு அலுவல் வந்து வந்தால் ரெஸ்டாரண்டாருக்கு மேசை இருக்குது, டில் இருக்குது, தட்டுகள் இருக்குது, கூடை இருக்குது, வண்டில் இருக்குது, மரக்கறி தட்டு இருக்குது, எல்லாமே எல்லாம் பொதுவாக அங்கே இது கான்சுலேட்டர்.
ஓ, இல்லை, அது பார்த்து நான் அந்த கூல் ரூம் பார்த்தேன் நான், அந்த கூல் ரூம்.
Deep fridge.
ஓ, அது வந்து மூவ் பண்ணலாம் அவன். ஓ, கீழக்கு சில்லு போட்டு, ஓ, மூவ் பண்ணலாம் வந்து.
இப்போ இவருக்கும் சொல்லி கொண்டு மோட்டர் அதோடய இருக்குது, அப்படியே கொண்டே வைக்கிறதா.
எங்கே தேவையோ அப்படியே ஒன்று வச்சுக்க வேண்டியா.
கொண்டே வச்சுக்கலாம்.
அது நல்லா இருக்கு பார்க்க.
சரியான ஒரு இது. எனக்கு எங்களுக்கே இது வந்து ஒரு புதுசாக இருக்குது இப்போ.
ஓ, நானும் இப்போ கூல் ரூம்களுக்கெல்லாம் வீடியோ வச்சிருக்கிறேன். இது முதல்ல இப்போ மூவ் பண்ணி கொண்டு போகலாம்.
மூவ் பண்ணி கொண்டு போகலாம்.
தூக்கி அப்படியே
கொண்டே ஃபிக்ஸ் பண்ண இடத்துல கூடி இடம் மாற்ற போகிறோம்டா ஆட்கள் தேவையில்லை, நாங்களே எல்லாம் கழட்டி போட்டு கொண்டே வச்சுட்டு பிரிச்சிருந்தா சரி, பிளக் இருந்தா சரி.
பிளக் இருந்தால் சரி.
பிளக் இருந்தா சரி.
வித்தியாசமாக நல்லா இருக்கு.
மரக்கறி தட்டுகள், இந்த ரொட்டி, கோழி சுடுறதுக்கு.
ஆ, இது கோழி சுடுறது அவன் தானே கோழி சுடுறது.
கோழி சுடுறது இருக்கும். அது இங்கே மரக்கறி தட்டு, அங்கால கூடையல், சாமான கூடையல் வந்தால் இப்போ எல்லாம் எடுத்து கொண்டு போகலாம். மொப்பன்றதுல இருந்து துடைக்கிறதுல இருந்து.
வண்டில் இருந்து, கேஜில் இருந்து. ஆனால் சந்தோஷமா இருக்கு.
இது வந்து இப்போ இந்த மாற்றி இப்போ மாற்றின பிறகு எல்லாம் கொண்டு வந்துட்டு, எல்லாம் கொண்டு வந்துட்டு. அப்போ இப்போ நாங்கள் தட்டுகள் இப்போ இதெல்லாம் பொதுவாக பார்த்தீங்கன்னா இது இப்போ எல்லா இடத்துலையும் இப்போ விற்கிறாது. நீங்கள் நெட்டில் அடித்து பார்த்து இருக்கணும். இப்போ நான் முக்கியமாக வந்து இதுக்கு தான்.
இருக்குதா?
மூவ் பண்ணி விடலாம், இந்த அடிச்சு விட்டா சரி, அப்படியே நிற்கும்.
பழங்களை போடலாம், வெங்காயம் பச்சை மிளகா போட்டு வைக்கலாம்.
சின்ன சின்ன சாமானெல்லாம் நீங்கள் தட்டுகளை பிஸி ஆக்காம அப்படி இதெல்லாம் போட்டு விட்டீங்கன்னா சிம்பிளாக இருக்கும். இங்க மூவ் பண்ணி விட்டா மூவ் பண்ணாது. எடுத்து விட்டோம்னா அப்படியே சுற்றி வரும். லோக் பண்ணி விட்டா சுற்றி வரும். எனக்கு இடத்தை பிடிக்காது, கன சாமான் வைக்கலாம்.
எவ்வளோ காலமாக நீங்கள் ஆனந்தன்ட்ட கஸ்டமராக இருக்கீங்க? உண்மையாக சொல்லுங்க.
நான் வந்து
ஏன் நான் கேட்குறேன்டா, இப்போ இது நாங்கள் என்ன பிளான் பண்ணி கேட்குறது தானே?
இல்லை, நான் வந்து இப்போ நான் இருக்கிறது 95க்கானு. இப்போ நான் வந்து சாமான் வந்து எதுவும் இப்போ மற்ற தட்டுகள் தேவையாண்டா இஞ்சாம் பாரு.
இங்கே
நான் வந்து எடுத்து கொண்டிருப்பேன். இப்போ இந்த கடையில் இருக்கிற ஃப்ரிக்கோ முழுக்க இங்கே கிரித்தில் எடுத்த ஃப்ரிக்கோ தான். இப்போ இப்போ வந்து என்றால் கடையை வந்து நான் ஃபுல்லாக ஒரே பக்கத்துக்கு கதவு அடிக்கிறபடியா நாலு கதவு ஃப்ரிக்கோ, அஞ்சு கதவு ஃப்ரிக்கோ மொத்தமாக மாற்ற போகிறேன்.
பிடிக்கும்.
என்னோட சின்ன சின்ன.
மற்ற கரண்ட் எக்கனாமிக்கும்.
கரண்ட் எக்கனாமி இப்போ எல்லாம் வந்து நூறு லெட்டில் தானே. இப்போ ஃபுல்லாக மாற்ற போகிறோம். மாற்றுறதுக்காண்டியும் அதோட இதுகள் எல்லாம் வந்து இப்போ புதுசாக கொண்டு வந்திருக்கு. அப்போ இதுகளை எடுத்தோம்னா எங்களுக்கு இடத்தை மிச்சப்படுத்தலாம் இல்லை? இப்போ தட்டுகளில் வைக்கிற சாமான் எல்லாம் இதுகளில் போட்டோம்னா தட்டு எங்களுக்கு மிச்சமாகும். தட்டு மிச்சமாக இருக்க இது சின்ன பஜார் சாமான்கள், இப்போ சின்ன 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 பல்புகள், பல்பு பெட்டிகள், கேஷ் சின்ன சின்ன பொருட்கள், அது எல்லாம் இதில் போட்டு விட்டோம்னா ஒரே இடத்துல இருக்கும்.
அது பார்வைக்கும் அழகாக இருக்கும். பார்வைக்கும் அழகாக இருக்கும்.
சின்ன சின்ன இடங்கள்ல.
மற்ற இந்த செல்ஃபுகளும் வந்து நல்ல கலர்.
இதுதான் நான் எடுத்திருக்கிறேன்.
எடுத்தீங்களா?
சுத்தி வரலாம். இப்போ தான் இது எடுத்தீங்கன்னா இது வந்து இப்போ ரெண்டு பக்கம் போட்டோம்னா ஒரு குறிப்பிட்ட இடம், 2 மீட்டர் ரெண்டு பேர் போவேன். 2.5 மீட்டர் இந்த பக்கம் போட்டால் சுற்றி நீங்கள் யோசிச்சு பாருங்க, ஆறு தட்டு போறேக்கு சுற்றி சாமான் வைக்க இவ்வளோ சாமான் வைக்கலாம்.
நிறைய சாமான் வைக்கலாம்.
ஒரு 3 மீட்டர் இடைவெளிக்குள்ள 1 மீட்டர் அகலத்துக்குள்ள நீங்கள் சுற்றி சாமான் வைக்கலாம். சுற்றி சாமான் வைக்கலாம். இப்ப இதுதான் நான் மாற்றி கொண்டு இருக்கிறேன்.
இது
எனக்கு ரெண்டு சிவருக்கும் இதை போடுறேன். ஒரு இப்போ இந்த இவ்வளவு இடத்துக்குள்ள நாங்கள் இதை நடுவில் போட்டோம்னா
மற்ற என்னன்னா, முந்தி பழைய காலத்துல வெள்ளை செல்ஃப் அதுல ஒரு சாதுவா டஸ்ட் இருந்தாலும் தெரியும்.
வெள்ளை செல்ஃப் வராது. தெரியும்.
பட் இதுல டஸ்ட்டை கிளீன் பண்ணத்தான் வேணும். ஆனா டஸ்ட் இருந்தா தெரியாது.
தெரியாது உங்களுக்கு. அதே நேரம் அது பழைய தட்டுகள்ல வந்தேன்னா நான் அதுதான் இப்போ மாற்றி கொண்டிருக்கேன். உங்களுக்கு ரெண்டு பக்கம் வர்றதும் குறைவு, இப்படி சுற்றி போடுறதுக்கும் உங்களுக்கு அந்த அளவா வராது. இது வந்து கரெக்டாக 1 மீட்டர்ல இவங்க புது இடங்கள் எக்கனாமிக் பண்ற இடம் மிச்சம் பிடிக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி அடிச்சு வைக்குது.
Super super.
அதே நேரம் விலையும் எங்களுக்கு ஏற்ற மாதிரி அந்த அடப்தியா இருக்குது. அந்த நாங்கள் கொடுத்து கதைச்சு அவரோட பேசி நம்ம கிடையாது தமிழாக்கள்லாம் இப்போ இங்க நீங்கள் தெளிவா வந்துட்டீங்க.
அதுதான். நான் காணொளி செய்கிற நோக்கம், உண்மையாக காணொளி செய்கிற நோக்கம், தமிழ் முதலாளிமார் எங்கட தமிழாக்கள் எங்கட தமிழாக்கள்கிட்ட பிஸ்னஸ் செய்யணும்.
அதான்.
ஆனா, நாங்கள் அப்படி இல்லையே. நீங்கள் வேறு நாட்டுக்காரரை பாருங்கோ, ஒரு அரபிக்காரன் எடுங்கோ அல்லது பாகிஸ்தான்காரன் எடுங்கோ, ஒரு தொபி வாங்குறண்டாலும் அவன் அரபிக்காரன் அரபிக்காரன்ட்ட தான் போய் வாங்குவான், பாகிஸ்தான்காரன் பாகிஸ்தான்காரன்ட்ட தான் வாங்குவான். நாங்கள் அப்படி இல்லை. ஐயோ தமிழ், ஓ தமிழ் கடை, ஐயோ தமிழ் கடையில் 25 கூட வெட்டி போட்டு வேறு நாட்டுக்கார கடையில் போய் வாங்குவோம். அப்போ அந்த மனநிலையிலிருந்து மாறி தமிழாக்கள் தமிழாக்களோட பிஸ்னஸ் செய்யக்கல காசு எங்களுக்குள்ள வந்து பொருளாதாரத்தால் நாங்கள் வளருவோம்.
நாங்கள் வளரலாம். எங்களுக்குள்ள அந்த மிச்சம் எக்கனாமிக்கல் நிற்கும். நாங்கள் வளர்ந்தா தான். நான் வந்து இங்கே எங்கடாக்களை மட்டும் விட நான் வெளியாக்களையும் கூட்டிக் கொண்டு வரேன். எங்கட அராப் கம்யூனிட்டி, கருவல் கம்யூனிட்டிக்காரெல்லாம் கூட்டி வந்து இப்போ அவனை கூட்டி வந்தது அப்படித்தான். அவரை கூட்டி வந்தது எனக்கு எடுக்க காட்டி.
அவர் கடை வச்சுக்கிறாரா?
அவர் கடை வச்சிருக்கார். அப்போ என்ன தெரியும், அப்போ இப்படி கொடுக்க.
அவர் எந்த நாட்டுக்காரன்? எந்த துனிசியா, துனிசியா.
துனிசி. துனிஸ். அப்போ சோபியான் ஏன் அவரை கூட்டிக்கு வந்தது அதான் என்னன்னு கேட்டால் அவரையும் எங்களுக்குள்ள காட்டி, இப்போ நீ அவரை காட்டினா அவர் பார்ப்பார், இந்த சாமான் இருக்கண்டா அவர் நாலு பேருக்கு சொல்லுவார். நாளைக்கு Bonjour.
How are you, brother? Are you okay? Good, good, good.
அவர் நாலு பேருக்கு காட்டுவார். காட்டைக்குள்ள எங்களுக்கு ஒரு விளம்பரம் என்ன, இப்போ பிரித்து ஆனந்த வந்தால் நீங்கள் இப்போ கன பொடிச்சு இருக்கு கொண்டு வந்து நீங்கள் இப்போ பே பண்ணுறதுல நாங்கள் காய்ச்சி பேச்சலாம், எங்கடாக்களுக்கு காய்ச்சி பேச்சலாம் தானே. அதுக்கு பிறகு சாமானம் வந்து இப்போ நான் கிட்டத்தட்ட விரட்டு எடுத்தது 5 வருஷமா எடுத்த பிடிக்கும், இப்போ ஓடிக்கொண்டு தான் இருக்கு.
அதுதான் வேணும். ஏனெண்டா எங்கட ஆக்கள் ஒரு மனநிலை இருக்கண்ணே, அது தமிழ் ஆக்கள் அது லோக்கல் சாமானை தான் கொண்டு வருவாங்க அந்த.
இப்போ எனக்கு 5 வருஷம் ஒரு பிரச்சனையும் இல்லை, ஓடிக்கொண்டு. இப்போ அதை என்ன செய்ய போகிறோம்னா இவர்கிட்ட எடுத்து போட்டு அதையே இவர்கிட்டயே கொடுக்க போகிறோம். இப்போ திருப்பி அவர்கிட்ட கொடுப்போம்னா ஆறு முறாக்கள் வருவோம்னா இப்போ சும்மா ஜூஸ்தா பின்னுக்கு ரிசர்வ்ல ஃப்ரெஷ் சாமான் வைக்கிறோக்காரன் தேவை என்று வந்தாக்களும் அப்போ அதையும் நாங்கள் செய்து கொள்ளலாம்.
ஆ ஆ
அப்போ நாங்கள் இப்போ அவர்கிட்ட எடுத்த ஃப்ரீக்கோவை இப்போ இதை எடுத்து கொண்டு போனோம்னா புதுசாக மாற்றினேன் லெட்டில்.
ஆ
அப்போ எனக்கு அந்த நம்பிக்கை வருது என்னன்னு சொன்னால் 5 வருஷமாக நான் முதல் 5 வருஷத்துக்கு முதல்ல ஓடித்தது
ஓ, எனக்கு என்ன நான் எங்கட ஆக்கள் மனநிலையை சொல்கிறேன். எங்கட தமிழ் ஆக்கள்கிட்ட பிஸ்னஸ் இது. அவங்க வேறு சீப்பான கம்பெனியில் வச்சுருப்பாங்க.
நான் இங்கே கிரித்திலே அப்படி இல்லை. நான் இந்த அனுபவத்தில் சொல்கிறேன், அது கடைசி
இல்லை, ஏன் அதனாண்டா கிரித்தண்டு அவர்கிட்ட ஒன் பிராண்டை வச்சிருக்கேங்கல்ல, ஒன் பிராண்டை சீப்பானதை அல்லது விலை குறைஞ்சா அவர்கிட்ட பேரும் அடிபடும்.
செய்யலாது. அதே நேரம் அவர் இவ்வளோ நாள் நிற்கல. அதை நினைச்சு இப்போ அப்படின்னு செய்திருந்தா இப்போ ஒரு தரம் பெறாயினமே.
ஆ
இப்போ நான் என்ன இவனை கூட்டி கொண்டு வர்றது? இப்போ நாளைக்கு இவன் எனக்கு ஒரு வெட்டினத்தக்காரன், வெற்று மொழிக்காரன்.
ஆ ஆ
இப்போ அவைகளுக்கு எங்களுக்குள்ள குழப்பம் இல்லை வந்துடும். என்ன நீ கொண்டு போய் காட்டினே எந்த நம்பிக்கையை வச்சு தான் நான் அவங்களுக்கு கொடுக்குறேன்.
அதுதான் அண்ணா முக்கியம், அதுதான் முக்கியம்.
அதுதான் முக்கியம். விளங்கிட்டேன். இப்போ
உண்மையாக இந்த காணொளி செய்யக்கல அண்ணன் அதுக்குள்ள.
இப்போ நாங்கள் எதாச்சியா இப்போ நீங்கள் செய்தோ நிற்கிற என்ன தெரியும். நான் வந்ததை எடுத்துக்கொண்டு போவோம், உண்மைக்கும் அவனை கூட்டிக் கொண்டு வந்து எடுத்துக்கொண்டு போக, ஓ எடுத்துக்கொண்டு போக நீங்கள் செய்தோ நிற்கிறீர்கள்.
ஆனால் சந்தோஷமா இருக்கு அண்ணா, ஒரு சந்தோஷமா இருக்கு.
அப்போ
வேறு யாரும் என்றால் வீடியோ செய்ய சொல்லுவாங்க, நாங்கள் கதைக்க மாட்டோம், சொல்ல மாட்டோம்.
சி ஜி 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 எனக்கு நான் எழுந்த எனக்கு நம்பிக்கை இருக்குது தானே.
ஆ ஆ
இந்த இதுக்கு ஓடிக்கொண்டிருக்க பிடிக்கும். இப்போ 5 வருஷமா பிரச்சனை இல்லை, எனக்கு ஓடிக்கொண்டு இருக்கு.
5 வருஷமா பிரச்சனை இல்லைன்னா அது பெஸ்ட் அண்ணா, அது குவாலிட்டி பெஸ்ட் தான்.
ஓ கூட ஓ வந்து ஒரு பிரச்சனையுமே ஓடிக்கொண்டிருக்கு. 5 வருஷத்துக்குள்ள நான் எடுத்து ஓடிக்கொண்டிருக்கு. இப்போ நான் என்னடா ஒரு
அது இவையில் இப்போ என்ன ஒரு கேள்வி, இப்போ இவையில் ஃப்ரிட்ஜ் வாங்கிருக்கிறீங்க, ஒரு கேஸ் இல்லாமல் போய் அப்படின்னா இவே வந்து ஃபில் டைமுக்கு ஃபில் பண்ணிடணும்.
ஓ நீங்கள் அடிச்சு சொன்னா சரி, அடிச்சு சொன்னால் அவரே ஆளை அனுப்பிவிடுவார்.
டைம் அனுப்புவார். ஆ
ஓ அவரே கேஷ் முடியும். இது வரைக்கும் முடியலை எனக்கு.
ஆ அப்படியா?
ஓ அடிச்சு சொல்லி சொன்னால் எனக்கு முடிஞ்சது.
பிரச்சனை வந்தால் அதை சொல்ல பண்ணி தருவீங்க.
நான் இதுக்கு அவரை அனுப்புவேன்னு சொல்லி சொன்னால் எனக்கு கொஞ்சிலே ஒன்றுக்கு வேறு ஒரு இதுக்கு நான் கேட்டதுக்கு இவரை அடிச்சு இவருக்கு சொல்லி தான் இவர் எனக்கு ஆளை அனுப்பினார்.
சூப்பர்.
அதுக்கும் அவைகள்ட்ட ஆள் இருக்கு.
அதுகள் அப்போ அந்த சர்வீஸ் பெஸ்ட்டாக இருக்கும்.
ஓ அவைகள்ட்டையும் ஆள் இருக்கு, அவரை அனுப்பி விடுவார்.
சூப்பர். உங்களை பார்த்தது கதைச்சது உண்மையாக சந்தோஷம்.
அது அடிச்சு சொன்னால் சரி.
யூகேல யூரோப்பில் இருக்கிற நீங்கள் இப்போ கிரித் மாதிரி உள்ள தமிழ் முதலாளிகள்.
இப்போ வந்து வளர்ந்துருக்கு முக்கியமாக வந்து எல்லாம் இப்ப இந்த
இல்லை, நான் இப்போ 4-5 மாதத்துக்கு முதல்ல வரைக்கும் இந்த டில் சிஸ்டம் இல்லை, இது இல்லை.
சில்லுகள் இதெல்லாம் எனக்கு இது இல்லை, இருந்திருக்காது. அதுதான் இது இருந்திருக்காது.
பட் முதல் முதலாக எங்கட தமிழ் முதலாளி, இப்போ நான் அங்கேயும் ஒரு இடத்தை செய்து நான் ஈழம் செல்வ ELM செல்வன்னு சொல்லி அவையிட்டையும் இன்னும் வரையில இஞ்ச முதலாக இந்த சிஸ்டம் வந்திருக்குது, டில் சிஸ்டம்.
அதுவும் உங்களுக்கு சைஸுக்கு ஏற்ற மாதிரி இருக்குது. சின்ன சைஸ், பெரிய சைஸ், பெல்ட்டோட இதோட எல்லாத்துக்கும்.
ஓ
இப்போ பெரிய கடையா பெருசுக்கு, சின்ன இருக்குண்டா சின்ன இருக்கு, அதுக்கேற்ற மாதிரி இருக்குது எல்லாத்துக்கும் உங்களுக்கு எடுத்துக்கொள்ளலாம்.
ஓ
அதோட இன்னும் ஒரு வந்து தான் என்னன்னா எனக்கு திருப்பி இங்கே வந்த பிறகு மாற்றின பிறகு என்ன வேணும் வேணா எடுக்கலாம். முதல் வந்து இது இருக்காம எல்லாம் கடைக்கு தேவையானது எல்லாம் கிட்டத்தட்ட எடுத்துக்கொள்ளலாம் நீங்கள் என்றதை நான் இப்போ வந்துட்டு பார்த்துருக்கிறேன்.
சூப்பர்.
அதுக்கப்புறம் தான் இவனை கூட்டி கொண்டு வந்தேன். நான் அவனுக்கு தேவையானதை பார்த்து வச்சுட்டு பிறகு இவனுக்கு தேவை வரும், அவனுக்கு தேவை வரும்.
ம்
அப்போ எங்களுடைய பிஸ்னஸுக்குள்ள வேறு ஆட்களையும் கொண்டு தானே வேணும்.
ஆ
எங்களுடைய ஆக்களோட காட்டி விடணும். என்ன நான் பிஸ்னஸ் செய்கிறேன்னு சொன்னால் எங்களுடைய நான் போய் இருக்கிற இடத்துல எங்களுடைய ஆக்கள் காட்டி விட தான் எங்கடாக்கள் வந்தால் எல்லாருக்கும் நல்லது.
இப்படின்னு தான் எங்களுடைய பிஸ்னஸ். கடையெல்லாம் வடிவா அடித்து போட்டு இன்னும் ஒரு ஆள் வந்து என்ன இந்த கடை வடிவா அடிச்சிங்கன்னா அந்த சாமான் எங்கே எடுத்து நீங்கன்றக்க சொல்ல மாட்டாங்க. சொன்ன அப்புறம் அவங்க தான் இதை மாதிரி.
நோ, சாமான் வேற, இது வந்து
இல்லை இல்லை, இந்த இவன் இப்போ நீங்கள் வடிவா இந்த கடையை உங்களை கடையை அடிச்சிருப்பீங்க. இன்னொரு தமிழாள் வந்து இப்போ எங்கே தமிழாக்கள் உள்ள மனம் இல்லை அண்ணா இது எங்கே அடிச்சிருங்க? அது விலை ஓடுனது நாங்கள் வேறு நாட்டில் இருந்துராக்கி நாங்கள்
இருக்குது இருக்குதுதான். ஆனால் இப்போ எந்த நிலைமையில நான் இது வரைக்கும் அப்படி ஒன்றும் நடக்கம் இல்லை.
அதான்.
அப்படி அப்படி செய்து உழைக்கிறது நிற்கவும் மாட்டேன்.
நிற்கவே மாட்டோம். அது கர்மா, அது கர்மா. உச்சிலாம் அடிக்கும், உச்சி தான் அடிக்கும். நாங்கள் வளரக்க எங்களோட சேர்ந்த சமூகத்தையும் சேர்த்து வளர்க்கணும்.
எடுக்கிற இடத்த சொல்லி விடுறதுல எங்களுக்கு என்ன வந்தது? அதுல ஒன்றுமே இல்லை தான். அதுக்கப்புறம் அவரவர் திறமை உழைப்பு.
அருமை அண்ணன், உங்களோட கதைச்சதுல சந்தோஷம், மிக்க நன்றி. என்ன பேரும் கூட?
என்ற சுதன்.
சுதன். எந்த ஊர் நீங்கள்?
முல்லத்தீவு.
முல்லத்தீவுங்க.
புதுக்குடியிருப்பு.
புதுக்குடியிருப்பு. எனக்கு ஏழரை சனி எந்த ஏழரை சனி உச்சியில் ஏறின ஊர் புதுக்குடியிருப்பு. சாரி, ஏழரை சனி ஜென்ம சனி மாறின ஊர் எனக்கு. அண்ணன் சிரிக்கிறார். அண்ணன் என்ன சொந்த காலிதானோ தெரியல. இருக்கலாம் என்ன? இருக்கலாம், விசாரிப்போம். இஞ்சால வாங்க அப்படியே. இங்கே பார்த்தீங்கன்னா இந்த சூப்பர் மார்க்கெட்டுகளுக்கு தேவையான அவ்வளவு வண்டில்கள், கூடைகள், என்னென்ன வகையான கூடை வேணுமோ அவ்வளோ எடுக்கலாம். இஞ்சால வண்டில்கள் என்னென்ன வகையான சூப்பர் மார்க்கெட்டுக்குரிய வண்டில்கள் வேணும்னா எடுக்கலாம். அந்த பெரிய வண்டில், சாமான்கள் எடுக்கிற பெரிய வண்டில் வேண்டாம் கூட எடுக்கலாம். இது எல்லாமே சாம்பிள். இதில் இருக்கிறது அவ்வளவுமே சாம்பிள். உங்களுக்கு கணக்க வேணும் அல்லது 100 வேணும் 200 வேணும்டா பின்னால் கொண்டு வந்து கண்டெய்னர் கண்டெய்னராக வச்சுக்கிறாங்க சாமான். உங்களுக்கு டவுட்டுன்னா நான் அந்த கண்டெய்னரையும் காட்டுறேன்னு பாருங்க. அவ்வளவு ஸ்டாக்கும் இருக்குது. நீங்கள் உங்களோட கடை 100 இல்லை 200 மீட்டர் நீளமான கடையாக இருந்தாலும் கூட செல்ஃப் வேணுமா, ஃப்ரிட்ஜ் வேணுமா, A to Z எடுக்கலாம். இந்த கூல் ரூம் சில்லர் இதில் தான் எனக்கு ஒரு பெருமை என்னென்னா, வளமையாக இதை கொண்டு வந்த இடத்துல அவங்க எல்லாம் பார்ட்ஸ் பார்ட்ஸாக கொண்டு வந்து போட்டுவாங்க. இப்போ அந்த இது முடிஞ்சு இப்போ இவ எல்லாமே செட் பண்ணியிருக்கு. கீழுக்கு வண்டிலோட இருக்கு. வண்டிலோட இதை நீங்கள் வாங்கி இந்த வண்டிலோடையும் வாங்கலாம். வண்டிலோடையும் என்ன வண்டிலோடையும் வாங்கி நீங்கள் ஒரு இடத்துல வச்சு போட்டு, இல்லை எங்களுக்கு இந்த இடத்துல தேவையில்லை, இதை மூவ் பண்ணி வேறு இடத்துல வைக்கணும்னா கூட அதை உருட்டி மூவ் பண்ணி கொண்டு வைக்கலாம். அல்லது இந்த வண்டியில் இறக்கி கொண்டே அப்படியே வைக்கலாம். உங்களுக்கு தேவைக்கேற்ற மாதிரி இதை மூவ் பண்ணி கொள்ளலாம். சரிதானே? எனக்கு என்ன சந்தோஷம்ண்டா, உண்மையாக இதை பார்க்கும்போது சில இடங்கள்ல வந்து ஒரு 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 கூல் ரூம் அடிச்சிட்டோம் அல்ல ஒரு ஃப்ரீசர் ரூம் அடிச்சிட்டோம்டா அந்த இடம் வேறு தேவைக்கு தேவைப்படும். அப்போக்கெல்லாம் இதை வேறு இடத்துக்கு மூவ் பண்ணக்கூடிய ஐடியாக்கள் எல்லாம் பார்ட்ஸ் ஆக்கி தான் மாற்றுறது. இப்படி ஒன்றை கொண்டு வச்சுட்டீங்கண்டா இந்த இடத்த மூவ் பண்ணணும்னா பிளக்க கழட்டியாச்சு, வண்டியில் ரொட்டி அங்கே விட்டாச்சு, இல்லை வண்டி இல்லாட்டி கூட தூக்கி மற்ற பக்கத்தால் திருப்பி வச்சாச்சு. ஏன்னா இது பெரிய கெவிலஸ் தான், இது பாரம் இல்லை, கெவிலஸ் தான்.
அப்போ இது இங்கே முதல் முதல் பார்க்குறேன். இது யூகேல உள்ள நீங்கள் உங்களுக்கு வேணுமென்றாலும் எடுக்கலாம், யூரோப்பில் உள்ள நீங்கள் உங்களுக்கு வேணுமென்றாலும் எடுக்கலாம். Phone number detail, full address, phone numbers எல்லாமே நான் போட்டு விட்றேன். ஃபோனை போட்டிங்கன்னு சொன்னால் படியன் 24 ஹவர்ஸ் ஆன்சர் பண்ணுவான். ஏன் உங்களுக்கு ஞாயிற்றுக்கிழமையில கூட சாமான் வேணுமெண்டா ஃபோன் அடிச்சிங்கன்னா இங்கே வந்து கலெக்ட் பண்ணலாம். 7 நாளும் உங்களுக்கு சேவை இருக்குது. காலமையில் 8 மணிக்கு திறக்கிறீங்க. காலம் 9 மணிலேருந்து பின்னர் 6 மணி என்ன? இரவு 8 மணி. காலையில் 9 மணிலேருந்து இரவு 8 மணி வரைக்கும் சர்வீஸ் அவைலபிள். அட்ரஸ் கீழே போட்டுக்கிறேன், ஃபோன் நம்பர் போட்டுக்கிறேன். ஆட்களுக்கு கோல் அடித்து கதைச்சு நீங்கள் வந்து பார்க்கலாம். நேராக வந்து பார்க்குறேன்னா கூட பார்க்கலாம். இல்லை உங்களுக்கு நேராக வந்து பார்க்கறதுக்கு டைம் இல்லைன்னா உங்களுக்கு என்ன தேவைன்றதை சொன்னீங்கன்னா படியே நீங்கள் வந்து ஃபோட்டோவை உங்களுக்கு அனுப்புவாங்க. அனுப்புவீங்க என்ன? என்னண்டா இப்போ இதில் நான் ஒரு ரெண்டமாக தானே காட்டிக்கிறேன், செல்ஃபுகள் எல்லாமே ரெண்டமாக காட்டிக்கிறேன். இப்போ உதாரணத்துக்கு உங்களுக்கு இந்த கலரில் வேணாம், வேறொரு கலர், நீங்கள் ஒரு கலரை யோசிச்சு வச்சுப்பீங்க. அந்த கலரில் தான் வேணுமெண்டா கூட நீங்கள் இவேட்ட சொன்னீங்கண்டா எடுத்து தருவினம். அல்லது இவேட்ட வேறு இருக்காங்க. இது ஒரு சாம்பிளுக்கு தான் இதை வச்சுக்கிறோம். அதே மாதிரி நீங்கள் ஒரு எம்டி கடை ஒன்று இருக்கு உங்கள்கிட்ட. இந்த எம்டி கடையை நீங்கள் ஃப்ரீசரில் இருந்து, சாஃப்ட் ட்ரிங்க் செல்ஃபில் இருந்து எல்லாமே ஃபிட் பண்ணி ஒரு கடையை முழுமையாக அடித்து செல்ஃப் போட்டு தர வேலையும் இவே செய்யினம். அப்போ நீங்கள் உங்களோட அளவு திட்டத்தை, உங்களோட கடையின் அளவு திட்டத்தை, அது இந்த வரைபடத்தை கொடுத்தா கூட அதுக்கேற்ற மாதிரி சாமான் தருவினம். சாமானும் உங்களுக்கு தருவினம். இல்லை சாமானும் தேவை, நீங்களும் வந்து அந்த கடையை ஃபிட் பண்ணி தரணும்னா கூட ஆட்கள் ஃபிட் பண்ணி தருவினம். தம்பி ஓகே கொடுப்பீங்க, நம்பி சொல்கிறேன்னே, உங்களை நம்பி தான் சொல்கிறேன். ஏன் இன்னும் உங்களோட நம்பிக்கை கூட வருதுண்டா, அந்த அண்ணா 5 வருஷமாக உங்களோட கஸ்டமராக வந்து அந்த அண்ணா சொன்ன பிறகு இன்னும் எனக்கு சந்தோஷமாக இருக்குது. ஒரு தமிழ் அண்ணா இன்னும் ஒரு தமிழ் முதலாளியை பார்த்து சொல்லிக்கல பெருமையாக இருக்குது. அதால தான் நான் நம்பி சொல்கிறேன். அப்போ உங்களுக்கு பிடிச்ச மாதிரி என்னென்ன வேணுமென்றாலும் நீங்கள் ஆர்டர் பண்ணலாம். அல்லது உங்களுக்கு ஐடியா இருக்குது, இந்த இப்படி வளைஞ்ச செல்ஃப் வேணும், இல்லை நெளிஞ்ச செல்ஃப் வேணுமென்றெல்லாம் ஐடியா வேணும்னு சொன்னால் கூட நீங்கள் ஆள்கிட்ட கீழே ஃபோன் நம்பர் டீட்டெயில் ஃபுல்லாக போட்டுருக்குறேன், அடித்து கதைங்க. வாங்க, அங்கால போவோம். இப்போ அந்த ஷோரூமை காட்டியிருந்தேன் நான். அதாவது எல்லா சாமானும் அடுக்கி இருந்த ஷோரூமை காட்டியிருந்தேன் நான். இதுக்குள்ள எல்லாம் ஸ்டாக், இந்த செல்ஃபுகளில் இருந்து முழு ஐட்டம் ஸ்டாக் இருக்குது. ஏன் இதை காட்டுறேன்டா, நீங்கள் நம்பணும். <laughs> நம்பணும்ன்றது எல்லா சாமானும் இங்கே இருக்குன்றதை நீங்கள் ஏற்றுக்கொள்ளணும். சில பேர் என்ன செய்யணும்னு சொன்னால் நாலு சாமானை வச்சு போட்டு எங்கள்கிட்ட எல்லாம் இருக்குன்னு சொல்லி புழுவாங்க. இங்கே அப்படி இல்லை. அவ்வளோ ஸ்டாக், ரெண்டு சைட்டுக்கும் கண்டெய்னர் ஃபுல்லாக ஸ்டாக் இருக்குது. தேவையான அளவுக்கு ஸ்டாக் இருக்குது. நீங்கள் சந்தோஷமாக வாங்கோ, நான் சொல்கிறேன், நம்பி வாங்கோ. என்ன நீங்கள் நம்பினீங்கன்னா ஆனந்தன் இந்த கிரித் பிராண்டை நீங்கள் நம்பலாம். அப்போ நீங்கள் கேட்கக்கூடாது, என்ன இவ்வளோ உறுதியாக சொல்கிறீங்கன்னா, எனக்கும் அவருக்கும் இடையில நல்ல நட்பு. அந்த நட்புக்கு அப்பால் இந்த பொஸ்ஸை பற்றி சில பேர், ஒரு மனிதர் இறந்த அப்புறம் தான் அவர்கிட்ட புகழ சொல்லுவாங்க. நான் உயிரோடு இருக்கும்போதே அந்த நபரை பற்றி புகழ்கிறேன் நான். புகழ்ந்து சொல்கிறேன், உண்மையை சொல்கிறேன் நான். ஆனந்தண்ணா ஒரு நல்ல தேசியவாதி, தமிழ் தேசியவாதி, நாட்டில் நிறைய விஷயங்கள் செய்யணுமென்று நினைக்கிறவர், நிறைய உதவி திட்டங்கள் செய்கிறவர். அதால் எனக்கு பெருமை. அவரோட ஒரு நட்பு கிடைச்சது எனக்கு பெருமை. அவற்றை இந்த பிஸ்னஸை நான் வெளியில் கொண்டு வரது இல்லை எங்கட மக்கள்கிட்ட சொல்கிறதுல அவ்வளவு சந்தோஷம். ஏனென்றால் நாட்டுக்கும் மக்களுக்கும் நிறைய விஷயங்கள் செய்தவர். அப்ப என்னென்ன விஷயம்லாம் சொல்லி சொல்லி சொல்லக்கூடாது. அப்புறம் அது நீங்கள் அவரை தற்பெருமை கொள்கிற மாதிரி போயிடும். எனக்கு நான் 100% அவரை ரெக்கமெண்ட் பண்ணுவேன். நல்ல மனிதன், நல்ல ஒரு பிஸ்னஸ். எந்த காணொலியை பார்க்குற நீங்கள் இவிய மாதிரி பிஸ்னஸ் வச்சுக்கிறார்கள் ஆதரியுங்கோ, சப்போர்ட் பண்ணுங்கோ. இப்படியான பிஸ்னஸ்களை வந்து சாமான்களை வாங்கி இன்னும் பிஸ்னஸ்களை பெருப்பிக்கிறதுக்கு உதவி செய்வீங்களோட நம்பிக்கையோட முடிக்கிறேன். Keddiye kili உதுவும் ஒரு கதையண்டு.